Hello friends, welcome to Puthumai Samayal Ulaggam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இங்கே பாருங்கள், மரவள்ளி கிழங்கு ரெண்டு முந்நூறு கிராம் எடுத்து கழுவி அழகாக சீ தோல்லாம் எடுத்துகிட்டு வச்சுருக்கிறேன். இதை வச்சு நம்ம போண்டா தான் பார்க்க போகிறோம். இதை அவிச்சியும் நம்ம போண்டா செய்யலாம், பச்சையாகவும் செய்யலாம். பச்சையாக செய்யறது கொஞ்சம் மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும், சாஃப்டாக இல்லாமல் கொஞ்சம் மொறு மொறுன்னு இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இதை ஒரு இங்கே பாருங்கள், துருவல் வச்சு அழகாக நைஸாக துருவிக்கணும். இது மாதிரி நல்லா துருவிக்கலாம். இதை பாருங்கள், இது மாதிரி துருவணும். நான் துருவிட்டு ஃபுல்லாக து துருவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், இதை ஃபுல்லாக துருவிட்டேன். இப்போ இதில் இது கொஞ்சம் தண்ணி விடும் இல்லைங்களா, அதனால் ஒரு கிண்ணம் வச்சுக்கிறேன் பாருங்கள். இதை நல்லா எடுத்து இப்படி நல்லா உங்கள் கையால் இந்த தண்ணியை வந்து வடிகட்டிக்கிங்க. வேஸ்ட் ஆகுதுன்னு நினைக்காதீங்க, இது வேஸ்ட் ஆகாது. நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன் அதை. இதை பாருங்கள், இப்படி இன்னிட்டிங்கன்னா கொஞ்சம் மொறு மொறுன்னு இருக்கும், சொத சொதன்னு இல்லாமல் போண்டா வந்து கொஞ்சம் மொறு மொறுன்னு இருக்கும். அதனால தான் இது எல்லாத்தையும் நான் இது மாதிரி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னு சொல்கிறேன். இந்த தண்ணி வேஸ்ட் வேஸ்ட் ஆகிடும்னு நினைக்காதீங்க, லாஸ்ட்டாக பயன்படும். நான் சொல்கிறேன், லாஸ்ட்டாக வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்புறம் தான் தெரியும் உங்களுக்கு. இப்போ ஒரு மிக்சி ப எடுத்துருக்கிறேன் பாருங்கள். இந்த மிக்சியில் ஒரு நாலு காஞ்ச மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுங்க. இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம். இங்கே பாருங்கள், கடலப்பயிறு வந்து நூறு எடுத்து ஒரு மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இதை இதில் போட்டு கொர கொரன்னு ஓட்டிக்கலாம். ரொம்ப நைஸாக ஓட்டாமல் கொர கொரன்னு ஓட்டிக்கலாம். ஓட்டிகிட்டு வந்து உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், இது இதை பாருங்கள், உதிரி வச்சுருக்குறோம் இல்லையா, இதை அரைச்சிட்டோம். இதை இதில் கலந்துக்கலாம். இது கூட அரிசி மாவு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு அந்த மொறுமொறுப்பு கிடைக்கும். நீங்கள் இதை அப்படியேவும் பிசைஞ்சி போடலாம் வாணலில். இல்லையா வெங்காயம் சேர்த்து போடுறதா இருந்தாலும் கல் போட்டுக்கலாம். நான் சுன் சும்மா ஒரு வெங்காயம் கலந்து வச்சுருக்கிறேன், அதை இதில் சேர்க்குறேன். இப்போ இது கூட ஒரு கொத்து கருப்பில் இதை நல்லா இப்படி நீங்கள் பொடி பண்ணி போட்டுக்கோங்க. நான் பிச்சு போட்டுக்கிறேன். கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள், கொஞ்சோண்டு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
மிக்ஸ் பண்ணி விட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க, செக் பண்ணிக்கோங்க. அவிச்சி செய்கிறதாட இது மாதிரி பச்சையாக செஞ்சால் வேறு லெவலாக இருக்கும் போண்டா. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம இங்கே பாருங்கள், புழிஞ்சோம் இல்லைங்களா, இதை கொஞ்சமாக மேலே தண்ணி மாதிரி இருக்குது பாருங்கள், இதை வடிகட்டிக்கலாம். இங்கே பாருங்கள், தண்ணி வடிகட்டிட்டு இந்த மாவு மாதிரி இருந்தது இல்லையா, நான் அதை சேர்த்துட்டேன். உங்களுக்கு காட்ட மறந்துட்டேன், சாரி. இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. உப்பு காரம் எல்லாம் கலந்துடுது இதில். இப்போ இதை வந்து போண்டாவுக்கு நம்ம போடுவோம் இல்லைங்களா, அது மாதிரி நல்லா கொஞ்சம் அழுத்தியே பிடிச்சிக்கிங்க. எண்ணெயில் போட்டால் பிரியாத அளவுக்கு. ஆ அவ்வளோதான். இது மாதிரி எல்லாத்தையும் பிடிச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், வானலில் எண்ணெய் வச்சுருக்கிறேன், எண்ணெய் காயுது. இங்கே பாருங்கள், அதை போண்டா மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் ஒன்று ஒன்றா பிடிச்சிட்ட பாருங்கள். இப்போ இதை நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இங்கே பாருங்கள், அப்படியே போட வேண்டியது தான். இதெல்லாம் சீசன் டைமில் வாங்கி இதுமாரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. புட்டு மாதிரியும் இல்லை அடை இல்லை வடை இது மாதிரி செஞ்சு கொடுங்க. இது இப்போ கொஞ்சம் மீடியம் சிம்மில் வச்சு வேக வைங்க. ஏன்னா நம்ம உண்டை மாதிரி பிடிச்சோம் இல்லைங்களா, அது உள்ளே வேகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் மீடியம் சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விடலாம். இங்கே பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷமாக வெந்துடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், எப்படி நம்ம வெள்ளையாக போட்டால் எவ்வளோ கலராக வந்திருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், தட்டில் நமக்கு விழும்போதே எப்படி சவுண்டு கேட்குது பாருங்கள். இது சாப்பிட்டா மொறு மொறுன்னு இருக்கும். மீதம் உள்ளதையும் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், மரவள்ளி கிழங்கு போண்டா ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், இங்கே மேலே வந்து கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே வந்து பாருங்கள், இதை பாருங்கள், சாஃப்டாக இருக்கும். இது உள்ளே சரி டேஸ்ட்டாக இருக்கும். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.